ராகு காலம் யமகண்டம் இதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். சிட்டியை சேஞ்ச் பண்ணுறதையும் சேர்த்து பார்ப்போம். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனோடனே கீழே மூணு டேப் இருக்கு இல்லையா, அதில் இண்டெக்ஸுக்கு முதல்ல போகணும். அதை கிளிக் பண்ணோன்னே இங்கே வியூன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணால் ராகு கால யமகண்டத்தை போய் பார்க்கலாம். கிளிக் பண்ணோன்னே இன்றைக்கி என்ன டேட்டோ அதோட இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே வரும். முதல்ல மேலே பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி அப்படின்னு இப்போ எந்த சிட்டிக்கு இருக்கோ அந்த டேட்டா காமிக்கும். இதில் மொத்தம் இருபத்தி ஆறு சிட்டி இருக்குது. இதில் திருச்சிராப்பள்ளியோட டேட்டா வந்து இங்கே காமிக்கிறது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்ன எந்த டேட்டுக்கு வேணாலும் போய்க்கலாம். எந்த டேட்டையும் செலக்ட் பண்ணலன்னா இப்போ பார்க்குற டேட் என்னவோ அதோட ராகு கால யமகண்டம் வந்து காமிக்கும். முதல்ல டேட்டாவை பார்ப்போம். இப்போ நாம் பார்க்குற இந்த நாள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை. அதனால் இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னா ராகு காலம் வந்து பத்தரை டு பன்னெண்டு அப்படின்னு பத்தாம் பொதுவாக சொல்கிறது. ஆனால் ஒரு ராகு காலமாகட்டும் யமகண்டமாகட்டும் குளிக்கனாகட்டும் இது எல்லாமே ஒரு பகல் அடிப்படையாக கொண்டது. ஒரு பகல் அப்படிங்கிறது ஒரு சூரியோதயத்தையும் பகல் அளவையும் அதாவது அகசையும் அடிப்படையாக கொண்டது. இது ரெண்டுத்தையும் வச்சுருந்தா ஒரு பகல்ங்கிறது அமையும். அதனால் அதை அடிப்படையாக கொண்டிருக்கிறதுனால சூரியோதயத்தோட மாற்றத்தினாலையும் பகல் அளவோட காரணத்தினாலையும் ராகு கால யமகண்டம் அப்படிங்கிறதோட டயம் வந்து மாறும். இந்த ஒம்பது டு பத்தரை, பத்தரை டு பன்னெண்டு இந்த மாதிரியான சார்ட்டெல்லாம் ஆறு மணிக்கு உதயமானால்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக தெரிஞ்சுக்கும் பொழுது ஒரு மாதிரி தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காகவே தவிர தினந்தோறும் உதயத்தினாலையும் அகசினாலையும் இது மாறிண்டே இருக்கும். அது இப்போ நம்ம லைவாகவே பார்ப்போம். இப்போ திருச்சிராப்பள்ளிங்கிற சிட்டியை செ செட் பண்ணிகிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருக்குது. இப்போது வெள்ளிக்கிழமை பொதுவாக பார்த்தா ராகு காலங்கிறது பத்தரை டு பன்னெண்டு அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இங்கே டேட்டாவில் பார்த்தோன்னா பதினோரு மணிக்கு தான் ராகு காலம் ஆரம்பிக்கிறது. முடியறது வந்து பன்னெண்டு இருபத்தி ஆறுக்கு. அதாவது என்ன அப்படின்னா ராகு ஸோ உதயம் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பது நிமிஷம் தள்ளி போகிறதுனால ராகு காலமும் தள்ளி வந்துடுறது. அதனால் பத்தரைக்கு ஆரம்பமாகணும்னு நம்ம நினைக்கிறது கரெக்டாக சொல்லப்போனால் உதயத்தினால பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்கிறது. அதனால் பன்னெண்டரை மணிக்கு அடுத்த அரை மணி நேரம் தள்ளி பன்னெண்டரை மணிக்கு ராகு காலம் முடிகிறது. அதே மாதிரி தான் யமகண்டமும். வெள்ளிக்கிழமை வந்து ஒன்றரை டு மூணு, வெள்ளிக்கிழமை மூணு டு நாலரை அப்படின்னா, ஆனால் ஆரம்பிக்கிறது மூணு பதினெட்டுக்கு தான் ஆரம்பிக்கிறது. நாலரைங்கிறது நாலே முக்காலுக்கு தான் யமகண்டம் முடிகிறது. அதே மாதிரி குளிக்க காலமும் ஏழரை டு ஒம்பது. ஆனால் ஆரம்பிக்கிறது எப்போது? அதுலேருந்து முப்பத்தி ஏழு நிமிஷம் தள்ளி எட்டு ஏழுக்கு ஆரம்பித்து ஒம்பது முப்பத்தி நாலுக்கு தான் முடிகிறது. அதனால் இந்த சார்ட்டை ஃபாலோ பண்ணுறது, அதாவது ஆறு டு ஏழரை, ஏழரை டு ஒம்போதுன்னு ஃபாலோ பண்ணுறது சரியில்லை. அந்தந்த ஊரோட உதயம் ஆசையெல்லாம் வச்சுண்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த டைம் மாறும். அதனால் அதை தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுறது தான் சரி. இப்போ அடுத்து இது மாலை இது போலவே வந்து காலஹான்னு ஒரு தோஷ காலம் இருக்குது, அர்த்த பிரகரஹான்னு ஒன்று இருக்குது. இது பிரசித்தமாக இல்லை, ஆனால் இதெல்லாமும் இதுக்கெல்லாம் என்ன பேருனா, இது ராகு காலத்தை தவிர்த்து யமகண்டகம், குலிகஹா, காலஹா, அர்த்த பிரகரா இதுக்கெல்லாம் வந்து உபநவகிரகங்கள். அந்த உபநவகிரகங்களோட காலங்கள் தான் இப்போ யமகண்டகானா அது குருவோட அம்சம், குருவோட அம்ச காலம் வந்து யமகண்டகன். குலிகன்கிறது வந்து சனீஸ்வரரோட அம்சம், காலஹாங்கிறது சூரியனோட அம்சம், அர்த்தப்பிரகராங்கிறது புதனோட அம்சம். ஸோ அந்தந்த அம்ச காலங்கள் வந்து இருக்குது. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக இதில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுங்கிற விஷயங்கள்லாம் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு வேறு வேறு ஊருனால இந்த டேட்டா மாறுதுங்கிறத இப்போ நாம் வந்து செக் பண்ணுவோம். இப்போ ராகு காலம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளிக்கு இருபத்தி ஆறாம் தேதி பதினோரு மணி பதினாலு ப பதினோரு மணிக்கு வந்து ஆரம்பிக்கிறது, பன்னெண்டு இருபத்தாறுக்கு முடியிறது. ஓகேவா? இப்போது வேறு சிட்டியில் இது எப்படி சேஞ்ச் ஆகுதுங்கிறத பார்ப்போம். சிட்டியை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே ப்ரொஃபைலுக்கு போகணும். ப்ரொஃபைலுக்கு போயிட்டு சிட்டி சேஞ்சில் வந்து நாம் வந்து பெங்களூருக்கு போட்டுப்போமா. இங்கே சிட்டியோட லிஸ்ட் இருக்குது. பெங்களூர்னு செலக்ட் பண்ணியாச்சு. சப்மிட் கொடுத்துட வேண்டியது. கொடுத்தோன்னே திரும்பி ஓகே கொடுத்தோன்னே இப்போ திரும்பவும் இண்டெக்ஸ் பேஜுக்கு போகணும். போய் ராகு காலங்கிறதுக்கு வியூ கொடுக்கணும். கொடுத்தோன்னே இப்போ பெங்களூர் டேட்டா தெரியறது. இங்கே மேலே பார்த்தா சிட்டி அப்படிங்கிற இடத்துல பெங்களூர்னு இருக்கும். ஸோ பெங்களூரோட டேட்டா தான் இப்போ காமிக்கிறது. இப்போ டேட்டா பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதியை வச்சுப்போம். வச்சா இப்போ ராகு காலம் என்ன காமிக்கிறது? திருச்சியில் வந்து பதினோரு மணிக்கு ராகு காலம் ஆரம்பம், பன்னெண்டு இருபத்தி ஆறுக்கு முடிவு. இங்கே பார்த்தா பதினோரு பதினோரு மணி ஏழு நிமிஷத்துக்கு தான் ஆரம்பமே ராகு காலம் ஆரம்பம். இப்போ திருச்சியிலேருந்து ஏழு நிமிஷம் கழித்து தான் பெங்களூரில் ராகு காலம் ஆரம்பிக்கிறது.
அதோட முடிவுங்கிறது அதே மாதிரி ஒரு ஆறு நிமிஷம் கழித்து முடியிறது. அதனால் இங்கே வந்து இங்கே இருக்கிற அவாவா என்னென்ன சிட்டியோட சிட்டியில் இருக்கேளோ, எந்தெந்த சிட்டியோட தேவைப்படுறதோ, இப்போ உங்களோட சிட்டி எக்ஸாக்டாக இல்லைன்னா உங்களுக்கு பக்க இந்த இதில் இருக்கிற உங்களுக்கு இந்த லிஸ்ட்டில் உங்கள் சிட்டிக்கு பக்கத்தில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிட்டியை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு அக்ஷாம்சத்துக்கு தான் கொஞ்சம் மாறும். அதுக்காக திருச்சியிலேருந்து தஞ்சாவூருக்கே பெரிய மாற்றம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு அக்ஷா ஓரளவுக்கு கிலோமீட்டர் தூரம் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் மாற்றம் இருக்கும். அதனால் இதில் ஒருவேளை உங்களோட எக்ஸாக்ட் சிட்டி இல்லைனாலும் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிட்டியை செலக்ட் பண்ணிட்டா கூட ஓரளவுக்கு டேட்டா வந்து கரெக்டாக தான் இருக்கும். இந்த டேட்டாவை மாற்றி நீங்கள் இதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். நமஸ்காரம்.